Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அரசு மருத்துவமனையில் நோயாளிக்கு பெண் தூய்மை பணியாளர் கட்டுப்போட்ட வீடியோ. செவிலியர் பற்றாக்குறையால் தூய்மை பணியாளர்கள் சிகிச்சை அளிப்பதாக புகார்.
ஏம்மா உங்களை ஏன் வீடியோ எடுத்த என்ன? நீங்கள் என்ன?
என்னைய எடுக்கக்கூடாதுங்க, என்னையே.
ஏம்மா நீங்கள் என்ன டாக்டரா?
நான் இல்லைங்க.
ஆ,
நான் எல்லாத்தையும் விட பாத்ரூம் கழுவுறவளை எடுத்து என்ன பண்ண போறீங்க?
சரி, பாத்ரூம் கழுவும்போது இது வந்து எடுக்கிற இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணுறது கரெக்டா?
சரி, கிளம்புங்க. ட்ரெஸ்ஸிங் இங்கே நாங்கள் தான் போடுவோம்.
பாத்ரூம் கழுவுறவங்க தான் ட்ரெஸ்ஸிங் பண்ணுவீங்க.
ம். இருங்க, வேணா சிஸ்டர் போய் காமிக்கிறேன்.
ஏம்மா உங்களை தான் ஏன் வீடியோ எடுத்த என்ன? நீங்கள் என்ன?
என்னைய எடுக்கக்கூடாதுங்க, என்னையே.
ஏம்மா நீங்கள் என்ன டாக்டரா?
நான் இல்லைங்க.
ஆ,
நான் எல்லாத்தையும் விட பாத்ரூம் கழுவுறவளை எடுத்து என்ன பண்ண போறீங்க?
சரி, பாத்ரூம் கழுவும்போது இது வந்து எடுக்கிற இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணுறது கரெக்டா?
சரி, கிளம்புங்க. ட்ரெஸ்ஸிங் இங்கே நாங்கள் தான் போடுவோம்.
பாத்ரூம் கழுவுறவங்க தான் ட்ரெஸ்ஸிங் பண்ணுவீங்க.
ம். இருங்க, வேணா சிஸ்டர் போய் காமிக்கிறேன்.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.